Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பன்னீர் வச்சு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அதாவது எப்பவும் போல் இல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி பண்ணலாங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாமல் உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் இந்த டிஷ் பண்ணுறதுக்கு இன்றைக்கி அமுல் ரெடிமேட் பன்னீர் தான் வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த டிஷ் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு டு மூணு காஷ்மீர் ரெட் சில்லி, அதாவது நார்மல் சில்லியில் காஷ்மீர் சில்லியை இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. இது வந்து நல்ல கலர் கொடுக்கும், ஆனால் சுத்தமாக காரம் இருக்காது. இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு பன்னீரை பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். சின்னதாகவோ பெருசாகவோ ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பன்னீர் எல்லாத்தையும் க்யூப் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பன்னீர் வச்சு நான் கடாய் பன்னீரும் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் பண்ணாத வியூவர்ஸ் ப்ளீஸ் செக் பண்ணிக்கோங்க. அதாவது தக்காளி வெங்காயத்தை வதக்கியும் தக்காளி வெங்காயத்தை தண்ணியில் வேக வச்சும் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த பன்னீரில் அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம போட்ட மசாலா எல்லாம் இந்த பன்னீரில் நல்லா கோட் ஆகணும். ஸோ அந்தளவுக்கு நல்லா குலுக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதை நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுக்கணும். ஸோ ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட்டில் வச்சுட்டு பொரிச்சு எடுத்தால் எண்ணெயில் மசாலா சுத்தமாக உதிராது. டென் மினிட்ஸ்க்கு அப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி சூடு பண்ண வச்சுக்கலாம். ஃப்ளேம் லோவில் இருந்தாலே போதும். எண்ணெய் சூடானதும் பன்னீரை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மிக்சிங் பவுலில் இந்த மாதிரி கொஞ்சம் மசாலா ஒட்டி இருக்கும். இதை தூர போட வேண்டாம், நம்ம கிரேவிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பன்னீர் எண்ணெயில் போட்டு நல்லா கிறிஸ்பியாக முருகலாக பொரிக்க வேண்டாம். லைட்டாக மேலே கோல்டன் கலர் வந்தாலே போதும். ரொம்ப நம்ம பொரிச்சிட்டோம்னா பன்னீர் ஹார்டாயிரும். ஸோ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை பண்ண பன்னீரை வச்சு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த ஃப்ரைடு பன்னீரை இப்படியும் கூட சாப்பிட்லாம். ஏன்னா மசாலாலாம் சேர்ந்துருக்கனால சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். எண்ணெய் சூடானதும் அதில் ஒரு அஞ்சு டு ஆறு பல் பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். பூண்டு லைட்டாக வதங்கினதும் ஒரே ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி கிராஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது சைனீஸ் மாடலில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை மிளகா வதங்கினதும் ஒரு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி பட்டன் ஷேப்பில், அதாவது சைனீஸ் மாடலில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நார்மலாகவும் கட் பண்ணி போடலாம். ஆனால் இந்த சைனீஸ் கிரேவிக்கு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். வெங்காயம் வதங்கினதும் அதில் கொஞ்சம் குடமிளகாவை சேர்த்துக்கலாம். குடமிளகாவும் நான் இதே மாதிரி, அதாவது வெங்காயம் எப்படி கட் பண்ணியிருந்தனோ அதே மாதிரி பட்டன் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொதுவாகவே சைனீஸ் கிரேவி எல்லாத்துக்கும் நம்ம இந்த மாதிரி பட்டன் ஷேப்பில் கட் பண்ணி போட்டால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும். இப்போ கேப்சிகம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் ஸ்பைசிஸ் ஆட் பண்ணணும்.
கொஞ்சம் அரை ஸ்பூன் போல் மிளகுத்தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை ஸ்பூன் வினிகர், அரை ஸ்பூன் போல் சோயா சாஸ், அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் டொமாட்டோ கெச்சப், இவ்வளோத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் கிரேவிக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பன்னீர் ஃப்ரை பண்ணுறதுக்கு உப்பு சேர்த்து தான் ஃப்ரை பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டால் லாஸ்ட்டு போட்டுக்கலாம். ஸ்பைசஸ்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கால் கப்பு போல் தண்ணி சேர்த்து இதை வேக விடணும். இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்கிற மிளகா வத்தலை, அதாவது காஷ்மீர் மிளகா வத்தலை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகா வத்தலை லைட்டாக பல்ஸ் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டுனா ஊற வச்ச மிளகா வத்தல் தண்ணியவே ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச இந்த சில்லி பேஸ்ட்டை அப்படியே கடாயில் சேர்த்துக்கலாம். சில்லி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிரேவி பார்க்குறதுக்கு ரொம்பவே ஸ்பைஸியாக இருக்க மாதிரி தெரியும், பட் காரம் சுத்தமாக இருக்காது. இப்போ நம்ம மிக்சிங் பவுலையே திரும்ப எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் மசாலா ஒட்டியிருந்ததில்ல, அது கூடயே ஒரு ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியை கடாயில் கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய கிரேவியில் சேர்த்துக்கலாம். இந்த மிக்சிங் சேர்த்ததுக்கப்புறமா கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும். இப்போ ரெஸ்டாரண்ட்டில் பண்ணுற மாதிரியே கம கமன் சைனீஸ் ஃப்ளேவர் வருது. கிரேவி லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் இது கூட சேர்த்துக்கலாம். பன்னீரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். அதுக்கு நல்லா போட்டு கரண்டி போட்டு கிளற வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். கடைசியாக கொஞ்சமாக ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஸ்ப்ரிங் ஆனியனில் உள்ள க்ரீன் போர்ஷன் மட்டும் தான் போட்டுக்கிறேன், ஒயிட் பார்ட்டு சேர்க்கலை. ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்ததுக்கப்புறமா கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதுதான். இந்த சைனீஸ் பன்னீர் கிரேவி சப்பாத்தி நாணுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன். ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் ஒரே மாதிரி பண்ணாமல் பன்னீர் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது, பிடிச்சிருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி யூனிக்கான இன்ட்ரெஸ்டான ரெசிபிஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு எஸ்ஆர்வி கலக்கல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye.